வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு உள்ள தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலை, அதாவது பண விஷயங்களில் வரவுகள் அதிகரிக்க, செலவுகள் குறைய, கடன்கள் குறைய, எல்லாம் நல்ல விஷயமா இருக்குல்ல. பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாகணும். வளர்ச்சி உண்டானாவே கடன்கள் குறையும். கடன்கள் பொதுவாக தொடர்ந்து இருக்கும். அந்த கடன்கள் குறையிறதுக்கு, கடன்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பார்க்கலாம். முடிஞ்சால் குறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இதே நிகழ்ச்சி திரும்பவும் ஒரு ஒளிபரப்பாகும், அப்போது நீங்கள் அதை குறித்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு இளநீ தண்ணீரிலே 1 மணி நேரமாவது ஊற வச்சுட்டு, அந்த இளநீ தண்ணீரோடு சேர்த்த பாதாம் பருப்பை கடலிலோ அல்லது நதி பிரவாகங்களிலோ நதிகள்லையோ விடுறது. எங்கேயாவது நீங்கள் ஆற்றுக்கு போனீங்கன்னா, நீங்கள் போகும்போதே கொஞ்சம் இளநீ அதை இது பண்ணி எடுத்துக்கிட்டு, இளநீ எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு ரெண்டையும் கலந்து அந்த தண்ணியில் இப்படி கை வச்சு இப்படி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு இது உண்டாகும். அதில் வந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, செல்வ விருத்தி வந்து உண்டாகும். அப்புறம் கோவில் பூசாரிக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் உங்கள் விருப்பப்பட்ட நாளில் கொடுங்க. மாதத்துக்கு 4 கிலோ தான் உருளைக்கிழங்கு கோயில் பூசாரி கொடுங்க. ஏன் என்னன்னு கேட்காதீங்க, ஏன்னா நான் சொல்ல முடியும் விளக்கம். அதை சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, கடந்த 20 ஆண்டு காலமாக நான் பண்ண பல குறிப்புகள் எல்லாமே இப்போ எடுத்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க அவங்க கண்டுபிடிச்சி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க விளக்கங்கள் சொன்ன உடனே. அது தேவையில்லாத விஷயம். அதனால் வந்து நான் குறிப்புகள் சொல்லும்பொழுது அதை பயன்படுத்திக்கிங்க. இது எதுக்குன்னு காரணம் சொல்ல முடியும். அந்த காரணத்தை இப்போதைக்கு நான் இப்போ இதுவாக சொல்ல விரும்பலை. அடுத்தது வெள்ளிக்கிழமை இரவு 8லேருந்து 9 மணி, இல்லைன்னா மத்தியானம் 1லேருந்து 2, இல்லைன்னா காலையில் 6லேருந்து 7. காலை 6லேருந்து 7, நான் ரிவர்ஸில் சொல்லியிருக்கேன். காலையில் 6லேருந்து 7, இப்போ நேராக சொல்கிறேன். காலையில் 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, நைட்டு 8லேருந்து 9, எல்லாம் சுக்கிரஹோரை. அதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த சுக்கிரஹோரையில் கடைக்கு போய் கல் உப்பு வாங்குங்கள். கல் உப்புக்கு அது ஒரு கிறிஸ்டல், அதை வந்து நிறைய பண விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்க ஏதுவாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுங்கள். மாதத்தில் ஒரே ஒரு நாள் தான் சுவாதி நட்சத்திரம் வரும். அந்த சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவதால் தனவிருத்தி உண்டாகும், தனவிருட்சம் உண்டாகும், பணவரவுகள் பெருகும், கடன்கள் குறையும். வீட்டில் வந்து இடம் இருந்துச்சுன்னா மாதுளை மலை செடி வந்து வளருங்க. மாதுளை கன்று நட்டு வளருங்க. இல்லைன்னா தொட்டியில் ஒரு மாதுளங்கன்று வைங்க. அந்த வீட்டில் செல்வ விருத்தி உண்டாகும். மாதுளம்பழத்திற்கும் செல்வத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6லேருந்து 7 மணிக்குள் உங்கள் கைகளால் ஒரு மல்லிகை பூச்செடியை நட்டு, சுக்கிரஹோரையில் 6லேருந்து 7 மணிக்குள் மல்லிகை பூச்செடி நட்டு அதுக்கு தண்ணி உள்ளங்கையில் பட்டு தண்ணி விடுற மாதிரி ரெகுலராக தண்ணி விட்டு அந்த மல்லிகை செடி வளர்ந்து பூத்தால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இதையும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த குறிப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி பாருங்கள். செல்வ வளர்ச்சிக்கு இதெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்குது. வரக்கூடிய நிகழ்ச்சிகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வருவோம். எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். உங்கள் கடன்கள் குறையட்டும், பொருளாதாரம் பெருகட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
447 52233 முன்பதிவு பெற்று வரவும்.